மதிப்பு, வருவாய், அங்கீகாரம், இதற்காக ஓர் வேலை வாய்ப்பு H D F C life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். Nine three six three nine nine three six three six. வணக்கம். kovai ஜிஎன் மில்ஸ் பகுதியில் உள்ள விசிஎஸ் மெட்ரிக் உயர்நிலைப் பள்ளி எனும் GREENFIELD பள்ளியில் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்கு பள்ளியின் சேர்பர்சன் சுகுணா தலைமை தாங்கினார். பள்ளியின் தாளாளர் ஹெரால்டு சாம், செயலர் கிளிஃபோர்டு ஹெரால்டு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளியின் முதல்வர் ஜெகதீஷ் பள்ளியின் செயல்பாடுகள் குறித்து பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக இஸ்ரோ விஞ்ஞானி சந்திரயான் மூன்று திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல் மற்றும் கௌரவ அழைப்பாளர்களாக சிஆர்பிஎஃப் ஆய்வாளர் தமிழ்செல்வன், மார்டின் குழுமங்களின் மேலாளர் ஜான் பால் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் மாணவ மாணவிகளுக்கிடையே பேசிய சந்திரயான் திட்ட இயக்குனர் விஞ்ஞானி வீரமுத்துவேல், விண்வெளி சார்ந்த அறிவியல் தொழில்நுட்ப பொறியியல் துறை மிகப்பெரிய வளர்ச்சி மாற்றத்தை காண உள்ளதாகவும், எனவே கல்வி பயிலும் மாணவர்கள் இதில் கூடுதல் கவனம் செலுத்தி வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என பேசினார்.
சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, சேலஞ்சஸ் இருக்குது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு எய்ம் என்னன்னா நல்லா படிக்கிறது. நல்லா நீங்கள் புரிஞ்சு படிங்க, அஹ் நல்லா ஸ்கோர் பண்ணுங்க. அஹ் ட- உங்களுக்கு என்ன தேவையோ, இன்ஜினியரிங் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இன்ஜினியரிங்ல நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எந்த டிசிப்ளின் எடுத்தீங்கனாலும் இப்போ வந்து ஸ்கில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வெறும் மார்க்ஸ் மட்டும் it's not only the criteria. So நீங்கள் சின்ன சின்ன ப்ராஜெக்ட் பண்ணுங்க. அஹ் நீங்கள் படிக்கும்போதே அந்த ப்ராஜெக்ட் வந்து அஹ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் ஒருங்கிணைந்து சந்திரயான் விண்கலம் நிலவில் இறங்குவதைப் போல மேடையில் தத்ரூபமாக வடிவமைத்து அசத்தினர். அதேபோல மழலை குழந்தைகள் மற்றும் மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முன்னதாக கடந்த கல்வியாண்டில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் திறமைகளை வெளிப்படுத்தியவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் ஆசிரிய ஆசிரியர்கள், ஊழியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நன்றி.